வணக்கம். உங்கள் வினா எங்கள் விடை என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்று நம்மிடையே பல பார்வையாளர்கள் ஆன்மீக சம்பந்தமான கேள்விகளை கேட்பதற்காக வந்துள்ளனர். அவர்களுடைய அனைத்து கேள்விகளுக்கும் விடையளிப்பதற்காக நம்மிடையே இணைந்துள்ளார் நமது மதிப்பிற்குரிய ஆன்மீக சகோதரர் டாக்டர் பிரம்மாகுமார் பாண்டியமணி அவர்கள். இவர் கடந்த நாற்பது ஆண்டு காலமாக ராஜயோக தியானத்தை பயின்றும் பயிற்றுவித்தும் வருகிறார். பிரம்மாகுமாரிகள் இயக்கத்தின் வேல்யூ எஜுகேஷன் துறையின் டைரக்டராக இருக்கிறார். மேலும் யோகாவில் பிஹெச்டி பட்டம் பெற்றவர். நேர்கள் மற்றும் பார்வையாளர்களின் சார்பாக சகோதரரை அன்போடு வரவேற்கிறேன். வணக்கம் பிரதர்.
வணக்கம்.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் அனைத்து பார்வையாளர்களையும் அன்போடு வரவேற்கின்றோம். வணக்கம்.
வணக்கம்.
பார்வையாளர்கள் கேள்விகளோடு காத்து கொண்டிருக்கிறார்கள். கேள்விக்கு செல்லலாமா?
நிச்சயமாக.
முதல் கேள்வி.
இவ்வித்யாலயத்தில் என்னென்ன பாடங்கள் கற்றுத்தரப்படுகிறது?
பிரதர், உலகாயுத கல்வி நிலையங்களில் பல்வேறு விதமான பாடங்கள் கற்றுத்தரப்படுகிறது. ஆக இந்த ஆன்மீக வித்யாலயத்தில் என்னென்ன பாடங்கள் கற்றுத்தரப்படுகிறது என்று கேட்கிறார்கள். இதை பற்றி ஒரு விளக்கம் கொடுங்க பிரதர்.
நிச்சயமாக. இதில் ரொம்ப தெளிவாக நீங்கள் ஒரு விஷயத்தை சொன்னீங்க. கல்வி என்றாலே பல பாடத்திட்டங்கள் இருக்கும். இப்போ உலகாய கல்வியில் பார்த்தீங்கன்னா டாக்டர் ஆகிறாங்க, இன்ஜினியர் ஆகிறாங்க, இல்லை சயின்டிஸ்ட் ஆகிறாங்க அப்படின்னா அதற்கேற்ப பாடத்திட்டங்கள் இருக்கின்றன, அதற்றி படிக்கின்றார்கள். ஆக இதை கூட நாம் ஒரு ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயம் என்று கூறுகின்றோம். ஆக இங்கு கூட நிச்சயமாக பாடங்கள் இருக்க வேண்டியிருக்கும். ஆக அது எந்தெந்த பாடங்கள் என்ற கேள்வியை நேயர்கள் கேட்டிருக்கின்றார்கள். அதில் நாம் குறிப்பாக கூற விரும்புவது என்னவென்றால், நான்கு விதமான பாடங்கள் இங்கு சொல்லித்தரப்படுகின்றன. முதல் பாடம் ஞானமாகும். இதை தான் நாம் இறை ஞானம் என்று கூறுகின்றோம். ஆகவே இந்த யுனெஸ்கோ கூட பார்த்தீங்கன்னா கற்றுக்கொள்வது அல்லது கல்வி என்றால் என்ன என்று கூறும்போது லேர்ன் டு நோ அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது என்ன என்று தெரிந்து கொள்வதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பது கல்வியினுடைய முதல் தூணாக கூறுகின்றார்கள். அப்படி பார்க்கும்போது இந்த இறைஞானம் ஒரு முதல் தூணாக இருக்கின்றது. இது இறைவனாலே அளிக்கப்படுகின்ற காரணத்தினால் இதனுடைய மகத்துவமும் சிறந்ததாக இருக்கின்றது. இரண்டாவது பாடம் யோகம். இதைத்தான் சகஜ ராஜயோகம் என்று கூறுகின்றோம்.
இதை லேர்னிங் டு டூ, நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை கற்றுக்கொள்வதற்காக. அதாவது நாம் சக்தி நிறைந்தவர்களாக இருந்து இந்த வாழ்க்கையை நடைமுறைப்படுத்துவதற்கு நமக்கு மனோசக்திகள் தேவையாக இருக்கின்றன. அந்த சக்திகளை நாம் பெறுவதற்கு இந்த ராஜயோக பயிற்சி நமக்கு அத்தியாவசியமாக இருக்கின்றது. இது இரண்டாவது பாடமாக இருக்கின்றது. மூன்றாவது தாரணை என்று கூறுகின்றது. அதாவது செயல்படுத்துதல். எதனை நாம் செயல்படுத்த வேண்டும்? இதை இன்னொரு விதமாக கூறினோமானால் தெய்வீக குணதாரணை என்று கூறுகின்றோம். இந்த தெய்வீக குணதாரணையில் முக்கியமாக இருப்பது ஏழு குணங்களை நாம் நடைமுறைப்படுத்த வேண்டும். அவற்றை எப்படி படுத்த வேண்டும் என்பதற்கான பாடம்தான் இந்த தாரணை என்று வழங்கப்படுகின்றது. நான்காவது பாடமாக இருக்கின்றது சேவை. இதைதான் நாம் ஈஸ்வரிய சேவை என்று கூறுகின்றோம். நமது எண்ணம், சொல், செயல், தொடர்பு, சம்பந்தம் மூலமாக நாம் சேவைகளை செய்வதற்காக இந்த பாடம் வகுக்கப்பட்டுள்ளது. இதன் மூலமாக நாம் உலகத்திற்கே நன்மை செய்பவர்களாக ஆகின்றோம். நமது நிகழ்காலத்தில் நாம் செய்ய வேண்டிய முக்கியமான காரியம் என்றால், நாம் மட்டும் இதனுடைய பலன்களை பெற்றால் பத்தாது, பிறருக்கும் இதனுடைய பலன்களை கொடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த சேவை ஒரு பாடத்திட்டமாக வைக்கப்பட்டிருக்கின்றது.
பிரதர், பிரம்மா குமாரிகள் இயக்கத்தில் நான்கு விதமான பாடங்கள் கற்றுத்தரப்படுகின்றது என்பதை பற்றி மிக அழகாக எடுத்து உரைத்தீர்கள். இப்போ அடுத்த கேள்விக்கு போகலாமா?
ஞானத்தை ஏன் அமிர்தம்னு சொல்கிறோம்?
பிரதர், அமிர்தம் அருந்தினால் அமர வாழ்வு அடையலாம் என்று சொல்கிறார்கள். ஆக ஞானத்தை அமிர்தம் என்று ஏன் சொல்லப்படுகிறது? இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க பிரதர்.
நிச்சயமாக, ஏனென்றால் இந்த அமிர்தத்தை பற்றிய விளக்கங்களை நாம் வேத சாஸ்திரங்களில் பார்க்கின்றோம். இது நமக்கு என்ன கூறுகின்றது என்றால், யார் ஒருவர் அமிர்தத்தை அருந்துகிறார்களோ அவர்கள் அமர வாழ்வை அடைகின்றார்கள் என்பது. இங்கு நாம் ஞானத்தை அமிர்தத்தோடு ஒப்பிடுகின்றோம். ஏனென்றால் இந்த ஞானத்தின் மூலமாக நாம் அமரர்களாக ஆகின்றோம். அமரர்கள் என்றால் என்றுமே இறப்பு எய்தார்கள் என்று அர்த்தமாகும். ஆக நாம் எப்போதுமே இறக்காமல் இருக்கப் போகின்றோம் என்றால் அதனுடைய பொருள் இதுவல்ல. இப்பொழுது மட்டுமல்ல, எப்பொழுதுமே இறக்காதது இந்த ஆத்மாவாகும். இந்த உடல்தான் அழியக்கூடியது. உடலுக்குத்தான் பிறப்பு இறப்பு என்ற சக்கரம் வருகின்றது. அதில் ஆத்மாவாகிய நாம் நமது பாத்திரத்தை ஏற்று நடத்துகின்றோம். நாம் ஒவ்வொரு ஜென்மங்களும் மாறி மாறி எடுத்துக்கொண்டே இருக்கின்றோம். நாம் நிரந்தரமானவர்களாக இருக்கின்றோம். ஆகவேதான் ஆத்மா என்றுமே அழியாதது என்பதை நான் முதலில் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஆக அமரராக இருக்கின்ற நான் ஆத்மா அமரத்துவத்தை அடைவதற்காக, அதாவது வருகின்ற இருபது ஜென்மங்களுக்கு, இப்பொழுது இருக்கின்ற ஒரு ஜென்மம் இணைந்து மொத்தம் இருபத்தோரு ஜென்மங்களுக்கு நாம் அமர வாழ்க்கை, அதாவது இறப்பு என்பது இல்லாத ஒரு வாழ்க்கையை நாம் அடைவதற்காகத்தான் இந்த ஞானம் நமக்கு வழிவகுக்கின்றது. இந்த உலகத்தில் நாம் படிக்கின்ற ஒவ்வொரு ஞானமும் கூட நாம் எப்பொழுது இறக்கின்றோமோ அப்போது அது முடிவடைந்து விடுகின்றது. பிறக்கும் பொழுது மறுபடியும் அதே பாடத்தை நாம் படிக்க வேண்டியதாக இருக்கின்றது. ஆனால் இந்த ஞானத்தினுடைய சிறப்பு தன்மையை என்னவென்றால், இறைவனால் அளிக்கப்படுகின்ற இந்த கீதை ஞானத்தினுடைய ஒரு சிறப்பு தன்மை என்ன என்றால், இது நம் இந்த ஜென்மத்திற்கு மட்டுமல்ல, வருகின்ற இருபத்தி ஓரு ஜென்மங்களுக்கு நமக்கு இதனுடைய பலனை நமக்கு அளிக்கின்றது. ஆகவே நாம் தேவர்களாக அமரர்களாக நாம் பிறப்பு இறப்பு சக்கரத்தில் வந்தாலும் கூட அந்த பிறப்பு மற்றும் இறப்பினுடைய எந்த ஒரு வலியும் வேதனையும் இல்லாமல் நாம் சிறந்தவர்களாக வாழ்வதற்கு இது வழிவகுக்கின்றது. ஆக இந்த ஞானத்தின் மூலமாக நாம் இப்பொழுது மட்டும் நிகழ்காலத்தில் எந்த பயன்களையும் பெறுவதில்லை, வருகின்ற எதிர்காலத்தில் கூட, அதாவது இரண்டு யுகங்களாக சத்தியுகம் என்று கூறப்படுகின்ற கோல்டன் ஏஜ், திரேதாயுகம் என்று கூறப்படுகின்ற சில்வர் ஏஜ் ஆகிய இரண்டு யுகங்களிலும் கூட நாம் இந்த லாபங்களை பெறுவதற்கு இந்த ஞானம் வழிவகுக்கின்றது. ஏனென்றால் இந்த ஞானத்தின் மூலமாகத்தான் நாம் ஆத்ம உணர்வை பெறுகின்றோம். கடந்த அறுபத்தி மூணு ஜென்மங்களாக நாம் தேக உணர்விலே இருந்தோம். ஆகவேதான் நாம் துக்கத்துக்கு, கவலைகளுக்கு, டென்ஷனுக்கு ஆட்பட்டிருந்தோம். இப்பொழுது நாம் இந்த ஞானத்தின் மூலமாக ஆத்ம உணர்வை பெறுகின்றோம். அந்த விழிப்புணர்வின் மூலமாக, அந்த ஆத்மா என்ற உணர்வின் மூலமாக நாம் சிறந்த ஒரு வாழ்க்கையை அமைத்து கொள்ள முடிகின்றது. ஆகவே வருகின்ற இருபத்தோரு ஜென்மங்களுக்கான பலா பலன்களை நமக்கு இந்த ஞானம் அளிக்கின்ற காரணத்தினால்தான் இந்த ஞானத்தை அமிர்தம் என்று நாம் அழைக்கின்றோம். இந்த அமிர்தத்தை நாம் அருந்துவதின் மூலமாக நமது வாழ்க்கை என்பது நிரந்தரமான சுகம் சாந்தி உடையதாக அமைந்து விடுகின்றது.
நான் மற்றும் எனது என்பதில் கிடைக்கும் குஷி துக்கத்திற்கு காரணமாகின்றது. மற்றபடி குஷி போன்றதொரு நல்ல ஊட்டச்சத்து உலகில் எதுவும் இல்லை.
வினா தொடுக்கின்ற மனமே, வினா தொடுக்கின்ற மன.